இந்தியாவின் பிரதமர்கள் மற்றும் அவர்களுக்குரிய பதவிக்காலங்கள் பற்றிய சிறப்பு பார்வை.
திரு.
ஜவஹர்லால் நேரு பதினைந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் இருபத்தி ஏழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை.
திரு.
குல்சாரிலால் நந்தா இருபத்தி ஏழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு முதல் ஒன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை.
திரு.
லால் பகதூர் சாஸ்திரி ஒன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு முதல் பதினொன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரை.
திரு.
குல்சாரிலால் நந்தா பதினொன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதல் இருபத்தி நான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரை.
திருமதி.
இந்திரா காந்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதல் இருபத்தி நான்கு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு.
திரு.
மொரார்ஜி தேசாய் இருபத்தி நான்கு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் இருபத்தெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை.
திரு.
சரண் சிங் இருபத்தெட்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதல் பதினான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை.
திருமதி.
இந்திரா காந்தி பதினான்கு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் முப்பத்தொன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரை.
திரு.
ராஜீவ் காந்தி முப்பத்தொன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை.
திரு.
பி பி சிங் ரெண்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் பத்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை.
திரு.
சந்திரசேகர் பத்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இருபத்தொன்னு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வரை.
திரு.
பி வி நரசிம்மராவ் இருபத்தொன்னு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் பதினாறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை.
திரு.
அடல் பிகாரி வாஜ்பாய் பதினாறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை.
திரு.
ஹெச் டி தேவகவுடா ஒன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரை.
திரு.
இந்தர்குமார் குஜ்ரால் இருபத்தொன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் பத்தொன்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை.
திரு.
அடல் பிகாரி வாஜ்பாய் பத்தொன்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை.
திரு.
மன்மோகன் சிங் இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தாறு மே ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை.
திரு.
நரேந்திர மோடி இருபத்தாறு மே ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் தொடர்கிறார்.